அன்பார்ந்த சிவகங்கை பாராளுமன்ற வாக்காளர் பெருமக்களே, அனைவரையும் சிவகங்கை மாவட்ட தலைவர் அண்ணன் மேப்பல் சக்தி அவர்களுடைய வழியில் மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் முருகேசன் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். உலகம் போற்றும் ஒப்பற்ற தலைவர் பாரத பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக அரியணை ஏறுவதற்காக வாக்களித்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது மிகப்பெரிய வரலாற்று தேர்தல். அகில இந்திய அளவில் சுதந்திரத்திற்கு பிறகு ஒரு அரசு மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கிறது என்றால் அது பாரத பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தான். அகில இந்திய வரலாற்றில் நரேந்திர மோடி அவர்கள் செய்திருக்கிற சாதனைகள், உலக வரலாற்றில் இந்தியாவை உயர்த்தி இருக்கிற அந்த பெருமைகள் எல்லாம் நாட்டு மக்கள் நன்கு அறிந்து, நாட்டில் இருக்கிற அத்துணை ஊழல்வாதிகளும் ஒன்று சேர்ந்து நரேந்திர மோடி என்கின்ற ஆளுமையை எதிர்ப்பதற்காக கூட்டணி அமைத்த போதும் எவ்வளவோ குட்டிக்கரணம் பாய்ந்தும் பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிற தனிப்பெரும் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை தொட முடியவில்லை என்பதுதான் நரேந்திர மோடியினுடைய ஆளுமை இந்த பாரத தேசத்திற்கு தேவை என்பதை இறைவன் நிரூபித்திருக்கிறான். இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய வெற்றிகளை ஆராய்ந்து பார்க்கிற பொழுது பாரதிய ஜனதா கட்சி மிகுந்த வளர்ச்சியை அதிகம் பெற்றிருக்கிறது. குறிப்பாக நோட்டாவுக்கு கீழ் என்று சொல்லக்கூட்டி பிரச்சாரம் செய்த தமிழகத்திலே 10 இடங்களில் இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் ஜீமான் செல்கிறார், எனக்கு முன்பாக பிஜேபி சென்றால் நான் கட்சியை கலைத்து விடுவேன் என்று சொன்னார். இன்றைக்கு சீமான் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதை சீமான் தான் சொல்ல வேண்டும். அதே போல தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இங்கே நோட்டா வாக்கு எண்ணிக்கை தான் பிஜேபிக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள். அந்த கூட்டணி இன்றைக்கு பதில் சொல்ல வேண்டும். கேரளத்திலே பாரதிய ஜனதா கட்சி முதன் முதலில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பெற்று தன்னுடைய கணக்கை துவங்கி இருக்கிறது.
ஆந்திர பிரதேசத்தில் மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் தலைமையிலே ஏற்பட்ட கூட்டணியில் அங்கே மாநில ஆட்சியும் அமைந்திருக்கிறது. பாராளுமன்றத்தில் அதிக எண்ணிக்கையிலே பாரதிய ஜனதா கூட்டணி ஜெயித்திருக்கிறது. தெலுங்கானாவில் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது. ஒடிசாவிலே 24 ஆண்டுகால நவீன் பட்நாயக் அரசை வீழ்த்தி பாரதிய ஜனதா கட்சி மாநில சர்க்காரை பிடித்திருக்கிறது. டெல்லியிலே கெஜ்ரிவால் எவ்வளவோ பொய்யை சொல்லி குட்டிக்கரணம் பாய்ந்து வீதி வீதியாக உருண்டு நரேந்திர மோடி எதிர்க்கட்சி தலைவர்களை உள்ளே வைக்கிறார், நான் மிகப்பெரிய கேள்வி கேட்டதால் போராட்டத்திற்காகத்தான் ஜெயிலுக்கு செய்கிறேன் என்றெல்லாம் பச்சை பொய்யை செய்தார். ஊழல் செய்துவிட்டு அங்கே நடந்த விளைவு 7க்கு 7 சீட். ஆக எல்லா மாநிலங்களிலும் பிரதான வெற்றியை பெற்றிருக்கிற நரேந்திர மோடியினுடைய ஆளுமை எந்த சூழ்நிலையிலும் குறையவில்லை. நீங்கள் ஆழ்ந்து பார்த்தால், அரசியல் கணக்கை தெளிவாக பார்த்தால், இந்த தேர்தலில் நரேந்திர மோடி என்கின்ற ஆளுமை மிகப்பெரிய பேராண்மையோடு வெற்றி பெற்றிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் பத்திரிகைகளும் தமிழக பத்திரிகைகள் தான், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தான் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிரான ஒரு பிம்பத்தை நினைக்கிறார்கள். அது நிச்சயம் நடக்காது. நேற்று இரவு 9:30 மணி அளவிலே நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இங்கே மக்கள் மத்தியிலே பேசுகிற பொழுது சொல்லியிருக்கிறார், இந்தியாவில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் என்னை எதிர்த்து போட்டியிட்ட பொழுதும் பிஜேபி பெற்றிருக்கிற எண்ணிக்கையை தொட முடியவில்லை என்றால் யாருடைய ஆளுமை இங்கே வென்றிருக்கிறது என்பதை அவர் பகிரங்கமாக பேசியிருக்கிறார்கள். நரேந்திர மோடியினுடைய ஆளுமை என்பது எவராலும் அசைக்க முடியாத பேராண்மை. இதுதான் இந்திய தேசத்திற்கான வல்லமை என்பதை நாம் உணர வேண்டும். நரேந்திர மோடியுடைய வெற்றி இது. தமிழகத்திலே இரண்டாவது இடத்தில் 10 இடங்களில் வந்திருக்கிறோம் என்றால் நாளைய தமிழகம் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணாமலை அவர்களுக்கு கிடைத்த வெற்றி. ஸோ எந்த சூழ்நிலையிலும் பாரதிய ஜனதா கட்சி ஆய்ந்து பார்த்தால் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு ஊருக்கு ஒருத்தன் போயிருக்கான், ஊரே சேர்ந்து அவனை கட்டி வச்சு அடிக்க பார்க்குறாங்க. ஆனால் யாரிடமும் அடி வாங்காமல் அந்த இடத்திலிருந்து தப்பித்து ஒருவன் வருகிறான் என்றால் அவன்தான் சிங்கம். அப்போ சிங்கம் யாரு, சிம்மம் யாரு? சிம்ம ராஜா, சிங்க ராஜா நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள். என்ன இவங்களுக்கெல்லாம் கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் ஆத்திரம் என்றால் மீண்டும் வந்துவிட்டார், ஊழல் செய்ய முடியாது. நேற்று பிரதமர் சொல்லியிருக்கிறார், ஊழல் என்பதுதான் எனக்கு மிகப்பெரிய எதிரி, ஊழல் என்பதை ஒழித்தே தீருவேன், என்னுடைய மூன்றாவது ஆட்சியில் மிகப்பெரிய முடிவுகளை எடுக்கப் போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்.
என்றைக்குமே பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கொள்கையை வாக்கு வங்கிக்காக விலை பேசியது இல்லை என்பதை நரேந்திர மோடி அவர்கள் நிரூபித்திருக்கிறார். ஆகவே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது நரேந்திர மோடி அவர்களுடைய ஆளுமைக்கு கிடைத்த வெற்றி, நரேந்திர மோடி அவர்களுடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி. அமித்ஷா போன்ற உள்துறை அமைச்சர், ராஜ்நாத் சிங் போன்றவர்கள், JP Nadda போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள் அறுதி பெரும்பான்மையிலே உழைத்து இந்த தேசியத்தை காப்பதற்காக அவர்கள் பட்ட உழைப்பும் கோடான கோடி தொண்டர்களுடைய உழைப்பும் தான் இன்றைக்கு மீண்டும் மூன்றாவது முறையாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்திருக்கிறது. ஆகவே இந்த ஆட்சி தான் பாரதத்திற்கு தேவை. நம்முடைய கலாச்சாரத்தை பாதுகாக்கிற இந்த சர்க்கார் தொடர வேண்டும் என்று சொல்லி நாட்டு மக்கள் அனைவருக்கும் வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.